பொதும்பு
ஒச்ச கூறி தப்பாது, இல்ல புலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரிய விடாது, போட்டியும் நாம் போடவா. நான் தான் இங்க வல்லவன், ஆனா நான் நல்லவன். நான் தான் இங்க வல்லவன், ஆனா.
இரு அணிக்கும் வாழ்த்துக்கள். விக்கி சார்பாக வாழ்த்துக்கள்.
அழைத்த உடனே மைதானத்திற்கு வந்த இரு அணிகளுக்கும் விக்கி நண்பர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இருக்கேன் இருக்கேன்.
பொம்மிநாயக்கன்பட்டி விக்கி நண்பர்கள் சார்பாகவும் விக்கி குடும்பத்தினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை.
ராஜேஷ் நினைவாக ஏஎம் கோல்டன் வில்லேஜ் தேத்தாங்குளம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அழகேஷ் விசுவாசப்படை பொந்துவம்பட்டியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல் காலிறுதி போட்டியாக அழகேஷ் விசுவாசப்படை பொந்துவம்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த கணமே மைதானத்திற்கு வருமாறு மிக தாழ்மையுடன் விக்கி நண்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே அம்பீரண்ணே.
தம்பி செல்வகுமார், அடுத்த டீம் அறிவிச்சுக்கிட்டே இருப்பா. இந்த பிக்சர் கொண்டு வராங்க, அடுத்த டீம் அறிவிச்சுக்கிட்டே இரு, லேட் பண்ணக்கூடாது.
அபிஷியல் அபிஷியல் கொடுங்க.
இரண்டாம் காலிறுதி போட்டியாக ஸ்ரீ பொன்னழகி ஸ்போர்ட்ஸ் கிளப் செட்டிகுளம் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய பாலாஜி நினைவாக வைகை ஸ்போர்ட்ஸ் கிளப் ஐயங்கோட்டை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை
கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்கண்ணே. முதல்
டூ ஆர் டை தேர்ட் ரைட். ஆட்டக்காரர்கள் வந்து கடைசி நான்கே நிமிடம்.
காலிறுதி போட்டியின் மூன்றாம் சுற்றாக ஸ்ரீ அம்மன் பெரியகுளம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய எஸ் கே சி மஞ்சநாயக்கன்பட்டி அணியினரும்.
பேசுங்க.
பாரைப்பட்டி மூன்று, ஜெயம் பிரதர்ஸ் ஐந்து, பொதும்பு. ஏ முதல் காலிறுதிப் போட்டியில் ராஜேஷ் நினைவாக M A M golden village Sethankulam, அதை அணி பொந்துப்பட்டி. ஆட்டக்காரர்கள் வந்து கடைசி மூன்று நிமிடம்.
தம்பி செல்வகுமார் அறிவிச்சுக்கிட்டே இரு அடுத்த அடுத்த டீமா.
இரு அணிகளும் கையில வச்சு விளையாடுங்கண்ணே. பாரைப்பட்டி மூன்று, பிரதர்ஸ் ஐந்து. முதல் காலிறுதிப் போட்டியில் ராஜேஷ் நினைவாக A M golden village Sethankulam, Alagesh விசுவாச படைகள் பொந்தும்பட்டி ரெடியா இருந்துங்க, உள்ள வந்துருங்க. இந்த மேட்ச் முடிஞ்சாலே உள்ள வந்துருங்க. மேட்ச் முடிய போது உள்ள வந்துருங்க அப்படியே. ஆட்டக்காரர்கள் வந்து கடைசி இரண்டே நிமிடம். ஜெயம் பிரதர்ஸ் ஆறு, பாரைப்பட்டி மூன்று.
விட்டுட்டு ஆங்கிலம் எடுக்காம இருந்துக்கிறேன். ஏன்னா அவன் ஆங்கிலம் எடுத்தேன் தப்பு. விட்டுட்டு வந்துட்டு ஆங்கிலம் எடுத்தேன் பாருங்க. சரி, அப்பா தொட்டு வந்துட்டு விட்டுட்டு வந்துட்டு தானே ஆங்கிலம் எடுத்தேன். அடுத்து ஆ, அது அவன் தப்பு பண்ண தப்பு பண்ண மிஸ்டேக் தான்.
பாரைப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட், டூ தேர்ட் ரைட்.
காலை தூக்கல ப்ரோ.
ஆட்டக்காரர்கள் வந்து கடைசி ஒரே நிமிடம்.
கிரவுண்டு நன்கொடை வழங்கிய அண்ணன் மகாராசன் அவர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும்.
ஜெயம் பிரதர்ஸ் ஏழு, மூன்று, ஏழு மூன்று.
மகாராசன் அவர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும்.
Jayam brothers
இந்த விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்து கிரவுண்டு வழங்கிய அண்ணன் மகாராசன் அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
A M golden village Sethankulam Alagesh விசுவாசப்படிகள் ரெடியா இருங்கண்ணே, உள்ள வந்துருங்கண்ணே, உள்ள வந்துருங்க.
வெண்மை பொதும்பு பாரைப்பட்டி அணியினர் கமிட்டியை நடவும்.
பாரைப்பட்டி அணியின் கேப்டன் கமிட்டியை நாடுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.